மின்சார ஒழுங்குமுறை சட்டம், மத்திய அரசின் உதய் மின் திட்டம் ஆகிய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிராக்டர் பேரணி. மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் தீவிர போராட்டத்தில் ஈடுபட போவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் விவசாயிகள் சார்பில் இரண்டு கிலோமீட்டர் தூர டிராக்டர் பேரணி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின்சார ஒழுங்குமுறை சட்டம், மத்திய அரசின் உதய் மின் திட்டம் ஆகிய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிராக்டர் பேரணி நடைபெற்றதாகவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் தீவிர போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் நெல் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்க வேண்டும், விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டுமெனவும் வேண்டுகோள் விடுத்தனர். இதில் விவசாய சங்க முக்கிய நிர்வாகிகள் செந்தில்வேலன், விஜயகுமார், அன்பு, ஆஞ்சநேயலு ஆகியோர் பங்கேற்றனர்.
மோடி அண்ணாச்சி கொடுத்த வாக்குறுதி கேட்டா சுட்டு தான் தள்ளுவியா? மோடி அண்ணாச்சி வேளாண் உற்பத்திக்கு விரோதமான சட்டம், வேளாண் உற்பத்திக்கு இந்த மாதிரி சட்டம் கொண்டா அமல்படுத்த அமல்படுத்த விவசாயிகள் வாழிய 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 வாழ்க திருநாள் வாழிய. விவசாயிகளை ஒற்றுமை சுதந்திர போராட்டத்தின் போது
இது மாதிரி வருது பாரு.
அமைப்பேன் போராட்டம் வெல்லட்டும்.
நிலையில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற மூன்று குற்றவியல் சட்டங்கள் புதிய நடைமுறை என்பது மிக மோசமான சட்டமாக இருக்கிறது. ஒரு விசாரணை கைதி நீதிமன்றத்தில் இரண்டு தடவை இரண்டு தடவைகளுக்கு மேல் ஆகட்டால் அவர்களை நீதிபதி இடையில் வேண்டும் என்று அவசியமில்லை. காவல்துறைக்கு சந்தேகம் இருந்ததானால் காவல்துறைக்கு தனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்ன.
அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கம் எஸ்கேஎம் என்பி இந்தியா முழுமையிலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று மக்கள் விரோத, மக்களை அடுக்கி அடக்கி ஒடுக்கக்கூடிய அச்சுறுத்துகிற குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். விவசாயிகளுக்கு மோடி கொடுத்த உத்தரவாதங்களை நிறைவேற்ற வேண்டும். எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை நிறைவேற்ற வேண்டும். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகள் பெற்று வரும் இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் அடிப்படை நோக்கம் கொண்ட மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டம், உதயமின் திட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த டிராக்டர் பேரணி தமிழ்நாடு முழுமையிலும் மட்டுமின்றி இந்தியா முழுமையிலும் மிக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. மத்திய அரசு உடனடியாக விவசாய கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். மறுக்கும் பட்சத்தில் போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்றிருக்கிற இந்த டிராக்டர் பேரணி வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்த கட்ட போராட்டத்தையும் தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம்.